ஒளிர்விடும் எம் தேசனே குளிர் மலை தன் வாசனே.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம திருச்சியில் இருக்கிற uyyankondan கோவிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இங்கே ujjivanathar அப்படின்னு sivaperuman தான் காட்சியளிக்கிறார். sivaperuman ஐ தரிசனம் பண்ணுறதுக்காக தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா, நம்ம திருச்சி vayalur ரோட்டில் தாங்க இருக்குது. இதில் sivan கோவில் தெரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தெருவில் தான் அந்த கோவிலோட மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது. நம்ம இவ்வளோ நாள் திருச்சி vayalur ரோட்டில் எத்தனையோ தடவை போயிருக்கிறோம். ஆனால் இந்த கோவில் இவ்வளோ ஒரு பெரிய கோவில் இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி தாங்க தெரிஞ்சிருக்குது. ரோட்டில் போகும்போது வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட சுற்றுச்சுவர் மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு போயிருப்போம். இவ்வளோ நாள் வந்துட்டு உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா இறைவனை தரிசனம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது. கோவிலுக்கு உள்ளே நுழைஞ்சதுமே ஒரு ரெண்டு பெரிய கதவுகள் வச்சுருக்கிறாங்க. அந்த கதவுகளில் சாமியோட படங்கள் வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு அடுக்குகள்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாமியோட படங்கள் வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க. கோவிலோட சுற்றுச்சுவர்களில் நிறைய கல்வெட்டுகளும் பதிச்சிருக்கிறாங்க. மற்ற எந்த கோவிலையும் கம்பேர் பண்ணும்போது இந்த கோவிலில் வந்து என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் இருக்குது அப்படின்னா, அந்த கோவிலோட சுற்றுச்சுவர்களில் இடையில வெள்ளை கலரில் பெயிண்டிங் வச்சுருக்கிறாங்க. நம்ம திருச்சியில் நிறையா கோவிலுக்கு போயிருக்கிறோம். இங்கே இருக்கிற பெயிண்டிங் மாதிரி வேறு எந்த கோவில்லையுமே இந்த மாதிரி பெயிண்டிங் அடித்து அதிகம் பார்த்ததில்ல. இந்த கோவிலோட மெயின் என்ட்ரன்ஸ்லேயே வலதுபுறமும் இடதுபுறமும் இந்த கோவிலுக்கு மேல் தளங்கள் அமைச்சு அதற்கு மேலே போகிறதற்கான வழிகளும் இங்கே விட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த கோவிலோட ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஃபுல்லாக கருங்கல்லால் இருக்குது. அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா சுதை சிற்பங்களால் வடிவமைச்சிருக்கிறாங்க.
கோபுரம் ஐந்து நிலை கோபுரமாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு நிறைய சோழ மன்னர்கள் திருப்பணிகள் செஞ்சிருக்கிறதா அங்கே இருக்கிற கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த கோவிலில் இருக்கிற நடராஜர் சிலை பாதத்தை மட்டுமே பிடிமானமாக கொண்டு விசேஷமாக வடிவமைக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு பெருமையும் இந்த கோவிலுக்கு உண்டு. இந்த கோவிலோட மெயின் என்ட்ரன்ஸில் வந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி சமயபுரம் கோவிலில் இருக்கிற மெயின் என்ட்ரன்ஸ் மாதிரியே தாங்க இருக்குது.
கோவிலுக்கு உள்ளேயே ஒரு பெரிய கோவில் குளமும் அமைச்சிருக்கிறாங்க. இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கிற sivaperuman வந்து ஒரு ஐம்பது அடி உயர மலை குன்றின் மீது அமைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மலை குன்றின் மேலே போகிறதுக்கான படிக்கட்டுகள் பாருங்கள், இங்கேருந்து எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு. மலைக்கு மேலே போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு விநாயகர் சன்னதியும் இங்கே அமைச்சிருக்கிறாங்க. நம்ம வெளியே இருந்து பார்க்குறதுக்கு இது வந்துட்டு கோவில் வந்து மலை மேலே இருக்கிற மாதிரியே தெரியலைங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு உயரமான மலை மேலே வந்து sivaperuman அமைஞ்சிருக்கிறது தெரியுது. நம்ம இப்போ மேலே போகிறதுக்கு முன்னாடி இங்கே கீழே என்ன சாமியெல்லாம் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே கீழே விநாயகர் சன்னதி வச்சுருக்கிறாங்க. அதற்கு பின்புறம் பார்த்திங்கன்னா பசு மடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலுக்கு வேண்டுதலுக்காக நேர்ந்து விடப்பட்ட
கன்று குட்டிகள், பசுமாடுகள் எல்லாமே இங்கே கட்டி வச்சிருக்கிறாங்க. நம்ம அடுத்ததாக கீழே வந்துட்டு இங்கே முருகப்பெருமான் சன்னதி அமைச்சிருக்கிறாங்க. இப்போ முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த கோவிலுக்கு கீழே வந்து முருகப்பெருமானும் மலை மேலே sivaperumanும் அமைஞ்சிருக்கிறது தான் அந்த கோவிலோட சிறப்பு. முருகப்பெருமான் சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான் சன்னதிக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இடதுபுறம் பிள்ளையாரும் வலதுபுறம் சிவலிங்கமும் பார்த்திங்கன்னா வச்சுருக்கிறாங்க. மற்ற எந்த கோவில்கள்லையுமே இந்த கோவிலில் இருக்கிற மாதிரி சிவலிங்கம் வெளியே வச்சு நான் பார்த்ததில்ல. இந்த கோவிலில் தான் சிவலிங்கம் இப்படி வெளியே வச்சுருக்கிறாங்க, அழகாக இருக்குது. முருகப்பெருமான் சன்னதிக்கு உள்ளே வந்ததுமே பார்த்திங்கன்னா காவடிகள், அப்புறம் இந்த கடவுள்களோட வாகனமான யானை, மயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடவுள் வாகனங்களும் இங்கே வச்சுருக்கிறாங்க. இந்த கோவிலோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இந்த கோவிலில் வந்து வழிபட்டுட்டு போகிறவங்களுக்கு யமபயம் இருக்காது அப்படின்னு இந்த கோவிலோட தல புராணம் கூறுவதா சொல்லப்படுது. இந்த கோவிலில் சுவாமி சுயம்புவாக உருவானதா சொல்லப்படுது. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுவத்தி நான்கு சிவாலயங்களிலேயே இது அறுபத்தி ஏழாவது தேவார தலமாகும். இந்த கோவிலோட மற்றொரு வரலாறு என்ன அப்படின்னா, மிருகண்டு முனிவர் அப்படிங்கிறவர் ரொம்ப காலமாக குழந்தை வரம் இல்லாமல் ஏங்கிட்டு இருந்திருக்கிறாரு. sivaperuman கிட்ட குழந்தை வரம் வேண்டி கடுமையான தவம் இருந்திருக்கிறாரு. அவரோட கடுமையான தவத்தை பார்த்த sivaperuman காட்சி அளித்து மிருகண்டு முனிவர்கிட்ட, உனக்கு அழகும் அறிவும் உடைய பதினாறு வயது வரை மட்டும் வாழும் குழந்தை வேணுமா, அல்லது அழகும் அறிவுமற்ற நூறு வயது வரை வாழும் குழந்தை வேணுமா அப்படின்னு sivaperuman மிருகண்டு முனிவர்கிட்ட கேட்டிருக்கிறாரு. sivaperuman இப்படி கேட்ட கேள்விக்கு குழம்பி போன மிருகண்டு முனிவர், எனக்கு ஞான புத்திரனே வேணும் அப்படின்னு, அதாவது பதினாறு வயது வரை வாழும் அறிவுள்ள அழகும் உள்ள குழந்தை வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. sivaperumanும் மிருகண்டு முனிவர் கேட்ட மாதிரியே குழந்தை வரம் அளிச்சிட்டாரு. மிருகண்டு முனிவர் பிறந்த குழந்தைக்கு மார்க்கண்டேயன் அப்படின்னு பெயர் சூட்டி வளர்த்து வந்துட்டு இருக்கிறாரு. நாட்கள் ஓட ஓட காலப்போக்கில் அந்த குழந்தைக்கு பதினாறு வயதும் வந்துருச்சு. அதாவது மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயது வந்ததுமே sivaperuman ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே பதினாறு வயது வரை மட்டும்தான் உன்னோட குழந்தை வந்து உயிர் வாழும் அப்படின்னு சொன்னதுனால யமதர்மராஜா மார்க்கண்டேயனோட உயிரை எடுக்கிறதுக்காக வந்துட்டு இருக்கிறாரு. இதனை முன்கூட்டியே அறிஞ்ச மார்க்கண்டேயன் பல கோவில்களுக்கு போய் வழிபாடு செஞ்சிருக்கிறாரு. இறுதியாக வந்த கோவில் தான் இந்த uyyankondan கோவில் ujjivanathar. இங்கே வந்த மார்க்கண்டேயன் மனமுருகி இறைவனை வந்து பூஜித்து வேண்டுகிறார். மார்க்கண்டேயன் மனமுருகி பூஜித்து வேண்டுறதை பார்த்த மனம் இறங்கிய அம்பாள் sivaperuman கிட்ட கூறுறாங்க. இதனால் மனமிறங்கிய sivaperuman மார்க்கண்டேயனுக்கு காட்சியளிக்கிறாரு.
என்றும் பதினாறாக வாழ்க அப்படின்னு மார்க்கண்டேயனுக்கு வரமும் கொடுத்து மார்க்கண்டேயனை காப்பாத்துறாரு. மார்க்கண்டேயன் யமதர்மராஜா கிட்ட இருந்து பயந்து வந்து இந்த ujjivanathar கோவிலில் சரணடைஞ்சு ujjivanathar அருள் பெற்று யமனிலிருந்து விடுதலை பெறாரு. அதனால் மார்க்கண்டேயனுக்கு யம பயம் நீங்குது. இதனால் இந்த கோவிலுக்கு வர்ற பக்தர்களும் உஜ்ஜீவநாதரை பூஜித்தால் யமன் பயம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த கோவிலோட தல வரலாறு. இந்த கோவிலோட பெயர் காரணம் என்ன அப்படின்னா, மார்க்கண்டேயனுக்கு உயிர் கொடுத்ததுனால உயிர் கொடுத்தார் அப்படிங்கிற பெயர் வந்தது. இவர் ஜீவன்களுக்கு ஆதாரமாக இருப்பதால் அதற்கு வடமொழியில் ஸ்ரீ ujjivanathar அப்படின்னு பெயர் வந்தது. ஆடி மாத பௌர்ணமி இரவில் மார்க்கண்டேயனுக்கு sivaperuman காட்சியளித்து வரம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. அதனால் இன்றளவும் பார்த்தீங்கன்னா ஆடி மாத பௌர்ணமி முழுவதும் sivaperumanுக்கு சிறப்பு பூஜைகளும் இந்த கோவிலில் நடைபெற்று வருது. uyyangondan கோவிலை ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நந்திவர்ம பல்லவன் என்ற பல்லவ மன்னன் கட்டியதாக வரலாறு கூறுகிறது. ஆனால் அதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இங்கே கோவில் உள்ளதாக புராணங்கள் கூறுகிறது. ராமாயண காலகட்டங்களில் ராவணனுக்கு படைத்தளபதியாக இருந்த கரன் என்னும் அரக்கன் இந்த கோவிலுக்கு வந்து sivaperumanஐ வழிபட்டு வரங்களை பெற்றதாக இந்த கோவில் தல வரலாறு கூறுகிறது. நந்திவர்ம பல்லவ மன்னனால் கட்டப்பட்ட கற்கோவில் என்பதால் இந்த கோவில் அமைந்துள்ள பகுதிக்கு நந்திவர்ம மங்கலம் என்ற மற்றொரு பெயரும் உள்ளது. இந்த கோவிலில் மூலவர் சுயம்புவாக சதுர ஆவுடையாரில் அழகாக காட்சி தருகிறார். இந்த கோவிலில் கொடி கம்பம் முன்பு சுவாமி மார்க்கண்டேயனை காப்பதற்காக கருவறையிலிருந்து எழுந்து வந்து காட்சி தருகிறார். அப்பொழுது sivaperumanின் பாதம் கொடி கம்பம் முன்பு பதிந்து விடுகிறது. அதற்கான அடையாளம் இன்றளவும் sivaperumanின் பாதம் அந்த கொடிக்கம்பத்தின் முன்பு அமைந்துள்ளது. இந்த கோவிலில் மற்றொரு முக்கிய சிறப்பம்சமாக கூறப்படுவது வாகன போக்குவரத்தின் போது வாகனங்களால் ஏற்படும் விபத்துக்களை தவிர்ப்பது இந்த கோவிலில் வேண்டுதல்களால் நிறைவேறுகிறது என்பது இந்த கோவிலில் மற்றொரு முக்கிய சிறப்பம்சமாகும். இப்போ நம்ம இந்த கோவிலோட உட்பகுதிக்கு வந்தாச்சு. இந்த கோவில் ஆரம்பத்திலிருந்து இந்த கோவிலோட கருவறை வரையுமே இந்த கோவிலோட சுவர்களில் அந்த வெள்ளை கலர் கோடுகளையும் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த கோவில்களில் சிறிய சிறிய கருவறைகளும் அதிக அளவில் வச்சிருக்கிறாங்க. sivaperuman சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே ரெண்டு வாயிற் காவலர்களும் துவாரபாலர்களாக இருக்கிறாங்க. அதற்கு இடையில இங்கே பாருங்க, இந்த கோவிலில் அதிக அளவு தூண்களும் உள்ளே வச்சிருக்கிறாங்க. நமக்கு இந்த கோவிலில் மற்றொரு ஆச்சரியப்படுத்துகிற விஷயம் என்ன அப்படின்னா, இது ஒரு கோவில் மாதிரியே இல்லைங்க. கோவிலுக்கு உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஏதோ சுரங்கப்பாதைக்குள்ளே உள்ளே போகிற மாதிரி அவ்வளவு அடுக்கடுக்கான கருவறைகளையும் நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. இந்த கோவிலோட சுற்றுச்சுவர்களில் இங்கே நிறையா பாடல்களும் இடம்பெற்றிருக்குது. இந்த கோவிலில் தூண்கள் பாருங்கள், எந்த அளவுக்கு எண்ணெய் படிஞ்சிருக்கு அப்படின்னு. இந்த கோவிலோட தூண்களில் மட்டும் இல்லைங்க, சுற்றுச்சுவர்கள்லையும் அதிக அளவு எண்ணெய் படிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு விதமான ஈரப்பசை இருக்குது. கோவிலோட மேற்கூரைகள்லையும் அதே மாதிரியான ஈரப்பசைகளை நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த கோவிலில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், sunthar, manikkavasagar அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி சிலைகளும் இங்கே வடிவமைச்சிருக்கிறாங்க. அதற்கு மேலே ஐந்து கலசங்களும் அமைச்சிருக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு உள்ளே வந்ததுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அமைதியான சூழலுங்க. இப்போ நம்ம ujjivanathar கருவறைக்கு முன்புறமாக நின்றுக்கிட்டு இருக்கிறோம். கருவறையில் இருக்கிற உஜ்ஜீவநாதரை தரிசனம் பண்ணியாச்சுங்க. பார்க்குறதுக்கு sivaperuman அவ்வளோ அழகாக காட்சியளிக்கிறார். அதற்கு நேர் எதிர் இருக்கிற நந்தி சிலை பாருங்க. அதற்கு அடுத்ததாக இந்த கோவிலோட சன்னதியை சுற்றி வரும்பொழுது பக்கத்துலேயே இங்கே சுப்பிரமணிய சுவாமியே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. கோவில் உள்ளே வந்ததுமே பார்த்திங்கன்னா அந்த கோவிலுக்கே உரித்தான அந்த ஒரு நறுமணம் இந்த கோவிலோட கருவறையிலிருந்து வீசுதுங்க. நம்ம திருச்சிக்குள்ளேயே இவ்வளோ நாள் இருந்தாலும் ujjivanathar சுவாமி கோவிலை கேள்விப்பட்டிருந்தாலும் இவ்வளோ நாள் கோவிலோட உட்பகுதியில் வந்து சாமியை தரிசனம் பண்ணதில்லை. அதுவும் வெளியே இருந்து பார்க்குறதுக்கு ஒரு சமதளத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்க மாதிரி இருக்குது. உள்ளே வந்ததுமே பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அடி உயர மலை குன்றின் மேலே இந்த சுவாமி அமைஞ்சிருக்கிறது இன்னும் ஒரு சிறப்பம்சமாகும்.
இப்போ நம்ம இந்த கோவிலோட வெளிப்புறத்துக்கு வந்தாச்சு. கோவிலோட வெளிப்புறத்தில் மலைக்குன்றின் மேலேயே வெளிப்புறத்தில் தனியாக ஒரு சன்னதி வச்சிருக்கிறாங்க. இடர்காத்தார் அப்படின்னு ஒரு sivaperuman இங்கே ஒரு காட்சியளிக்கிறாரு. இந்த கோவில் பார்க்குறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்குங்க. ஏன்னா சின்ன மலைக்குன்றாக இருந்தாலும் அதற்கு மேலேயே இவ்வளவு கடவுள்களும் தனித்தனி சன்னதிகளும் அமைச்சிருக்கிறாங்க. ஈவினிங் டைம்லாம் நம்ம திருச்சியிலேருந்து vayalur ரோடு எந்த அளவுக்கு டிராஃபிக்காக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த ரோட்லலாம் வந்துட்டே போக முடியாது. அந்த அளவுக்கு ஒரு டிராஃபிக்காக இருக்கிற ரோட்டில் இவ்வளவு அமைதியான ஒரு இடம் இருக்கிறதுங்கிறது யாருக்குமே தெரியாதுங்க. ஏன்னா இந்த கோவிலோட சுற்றுச்சுவரும் ரோட்டுக்கு மேலேயே தான் இருக்குது. கரெக்டாக ரோட்டை ஒட்டியே தான் அந்த கோவில் அமைஞ்சிருக்குது. அப்படி ஒரு இடத்துல இருந்துட்டு இவ்வளவு அமைதியாக இருக்குங்க. கொஞ்சம் தூரம், ஏன்னா அந்த மலைக்குன்றின் மேலே வந்ததுக்கப்புறம் மேலே வந்துட்டு ஒரு சவுண்டுமே இல்லை, ரொம்ப அமைதியாக இருக்குது. இங்கேருந்து நம்ம திருச்சியை ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல வியூ இருக்குங்க. இருந்து ஒரு சின்ன பால்கனி மாதிரியே இருக்குது. கோவிலையும் சுற்றி வந்துருக்கிறதுக்காக கீழே வந்துட்டு கோவிலை சுற்றி வர்றதுக்கு படியும் அமைச்சிருக்கிறாங்க. அதற்கு மேலேயே எங்கள் கோவிலுக்கு பால்கனி மாதிரி ஒரு செட்டப் வந்து பின்னாடி சைடு வச்சுருக்கிறாங்க. இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கோவில்லேயே எனக்கு பிடிச்ச இடம்னா இந்த இடம் தாங்க. நல்லா இருக்குங்க. இங்கேருந்து நல்லா வியூ வந்து சுற்றி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இங்கேருந்து பார்த்தா பக்கத்துலேயே ஒரு பெரிய கிரவுண்டு தெரியுது பாருங்கள், ஸ்கூல் கிரவுண்டு. அங்கே சின்ன பசங்களாம் நிறைய பேர் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் நம்மளால் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தோட ராஜகோபுரத்தை ரொம்ப தெளிவாக பார்க்க முடியுதுங்க. அங்கே பார்த்தா உங்களுக்கே தெரியும் ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் எவ்வளவு தெளிவாக தெரியுது பாருங்கள். ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இடம் ஒரு மலையாக இருந்தாலும் அதற்கு மேலேயும் பாறைகள்லேயும் நிறையா மரங்களும் இருக்குது. மொத்தம் இந்த கோவிலை சுற்றி வர்றதுக்கு ரெண்டு சுற்றுத்தலங்கள் அமைச்சிருக்கிறாங்க. இப்போ இங்கே நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அது ஒரு சுற்றுத்தலம். இது வந்து கோவிலுக்கு மலை மேலே இருக்குது. அதற்கு அடுத்ததாக இரண்டாவதாக ஒரு கோவிலை சுற்றி வர்றதுக்காக ஒரு சுற்றுத்தலம் மலைக்கு அடிவாரத்துக்கு கீழே இருக்குது. அது ஒரு சுற்றுத்தலம். அடுத்ததாக இந்த கோவிலிருந்து சாமி கருவறையிலிருந்து அங்கே பூஜை பண்ணி அங்கேருந்து வர்ற தீர்த்த நீர் இந்த வழியாக தாங்க வந்துகிட்டு இருக்குது. தீர்த்த நீர் தொட்டி இதிலிருந்து கீழ் வழியாக இன்னும் மலைக்கு கீழே போகுது. இடர்காத்தார் சன்னதிக்கு கீழேயே அதற்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வேப்ப மரத்துக்கு கிட்டத்தில் அங்கே ஒரு செங்கல்லையே வீடு கட்டி அதற்குள்ளே வந்து சாமி போன்ற ஒரு கல் வடிவமைப்பு வச்சு அதை வந்து வழிபட்டுட்டு வந்திருக்கிறாங்க. இதே மாதிரி ரெண்டு வீடுகள் இங்கே கட்டி வச்சிருக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா நம்ம கோவிலோட முன்பகுதிக்கு மறுபடியும் இங்கே வந்துட்டோங்க. இங்கே ஒரு சின்ன மண்டபம் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதற்கு பக்கத்தில் இந்த கோவிலுக்கு மலை மேலே உள்ள நுழைவதற்கான நுழைவாயிலில் ஒரு ராஜகோபுரம் ஒன்று அழகாக இருக்குது. மலைக்குன்றின் மேலே இருக்கிற ராஜகோபுரத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அதை பார்த்து ரசிக்கிறதுக்காகவே இங்கே ஒரு மேடையும் அமைச்சிருக்கிறாங்க. கீழே இருக்கிற மண்டபத்திலிருந்து மேலே வந்தோம் அப்படின்னா அந்த மேடையில் நின்று இந்த ராஜகோபுரத்தை நல்லா அழகாக பார்க்கலாங்க. இந்த இடத்துல இருந்து இந்த வியூ இன்னும் ரொம்ப அழகாகவே தெரியுது. நீங்கள் திருச்சியிலே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைமாவது இந்த ujjivanathar கோவிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகணும். அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற கோவில் நம்ம ujjivanathar sivan கோவில். அடுத்ததாக நம்ம மலை மேலேருந்து கீழே வந்ததுமே பார்த்தீங்கன்னா மலையை ஒட்டியே ரெண்டு மூணு கோவில் பக்கத்து பக்கத்துலேயே வச்சுருக்கிறாங்க. இப்போ அதுக்குள்ள ஒரு கோவிலுக்கு நம்ம இங்கே வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா அம்மன் கோவில். மலை சுற்றி சுவரை ஒட்டியே இருக்குது. இந்த கோவிலை சுற்றி வந்தோம் அப்படின்னா அந்த மலையை சுற்றி வர்றதுக்கான சுற்றுப்பாதை இதில் தாங்க வருது. அதுக்கு பக்கத்திலேயே vaaragi அம்மனை வழிபடுறதுக்காக விளக்கு பூஜைகளும் அங்கே ஏற்றுறதுக்காக அதற்கான ஒரு இடமும் வச்சிருக்கிறாங்க. vaaragi அம்மனை வழிபடுறதுக்காக நீங்கள் விளக்கு ஏற்றணும் அப்படின்னா இந்த இடத்துல ஏற்றிக்கலாம். அம்மன் கோவிலுக்கு பக்கத்திலேயே இங்கே ஒரு karuppasamy சன்னதி வச்சிருக்கிறாங்க. அதற்கு மேலேயே குறி சொல்கிற பள்ளியும் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்மளும் அம்மனை வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா vaaragi அம்மனையும் வழிபட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.
எல்லா பிணியும் எந்தனைக் கண்டால் நில்லாதோட.